Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இல்லை, உங்களோட எல்லாரோட கேள்வியிலையும் வந்து jayalalithaவோட மரணத்தில் மர்மம் அப்படின்றது இருக்குல்ல.
வீட்ல ஒரு சின்ன தள்ளுமுள்ளு ஏற்பட்டதா சொல்றாங்க.
ஏன் வந்து சசிகலா குடும்பம் வந்து jayalalithaவை கொல்லணும்னு நினைக்கணும்?
jayalalitha இல்லாம இருக்கிறதுனால தான் நீங்க இவ்வளோ ஓப்பனா பேசுறீங்களா சார்?
இல்லை, அப்படின்லாம் சொல்ல முடியாது.
கால் கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் முகத்தில் அந்த எம்பார்மிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
jayalalitha 75 நாள் மருத்துவமனையில் இருந்ததுனால மட்டும்தான் இதை பேச முடியும்.
அவங்க உண்மையிலே இறந்த விஷயம்லாம் யாருக்கு தான் தெரிஞ்சிருக்கும்?
ஒரு நாள் காலையில் திடீர்னு இறந்து போயிருந்தாங்கன்னு வைங்களேன்.
அவங்களுடைய இறப்புல இருக்கிற மர்மம் தான் என்ன?
இல்லை, உங்களோட எல்லாரோட கேள்வியிலையும் வந்து jayalalithaவோட மரணத்தில் மர்மம் அப்படின்றது இருக்குல்ல, உங்களுக்கு என்ன கேள்வி வருது, என்ன சந்தேகங்கள் இருக்குது?
சார், jayalalithaவோட வாழ்க்கை வந்து ஒரு மர்மம். எப்போ ஒரு அவங்க வாழ்ந்த வாழ்க்கையே ஒரு மர்மமாக இருந்தபோது இப்போ வந்து அவங்களோட மரணம் கூட ஒரு மர்மமாக ஆயிடுச்சு. இயற்கையான நிகழ வேண்டிய மரணம் கூட ஒரு மர்மமான காரணமாக அப்படியே அமைஞ்சதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது அவங்க வந்து தன்னை வந்து மறைச்சே வாழ்ந்தாங்க. ஒன்று வந்து பெண், ரெண்டாவது வந்து நடிகை, அதோட இன்னொரு கட்சி தலைவர், இன்னொன்று முதலமைச்சர். ஒரு கேரக்டரே வந்து தன்னை வந்து ஒரு பிம்பமாக வந்து மாற்றிக்கிட்ட ஆள் தான் வந்து jayalalitha. அதனால் அவங்களோட மரணம் மட்டுமே மர்மம் கிடையாது, அவங்களோட லைஃபே வந்து மர்மமான விஷயங்கள் தான். அவங்க தலைமைச் செயலகம் போனாலும் சரி, போயஸ் கார்டன் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து தலைமை கழகத்தில் இருந்தாலும் சரி, கொடநாட்டில் இருந்தாலும் சரி, சிறுதாவூரில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படி இருக்காங்க, எப்படி பேசுனாங்க, என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் பண்ணாங்க அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியாது. கருணாநிதியை பற்றியான செய்தின்றது வந்து ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துலேயே வெளியில் வந்துடும். ஆனால் jayalalithaவை பற்றி எதுவுமே தெரியாது. நீங்கள் வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் மட்டும் இல்லை, பாசிட்டிவ் பாயிண்ட்ஸே வந்து தெரிகிறதுக்கே பல நாள் ஆகும். அதனால் jayalalithaவை பற்றியான எல்லா செய்தியுமே மர்மம்தான். அதனால் மரணமும் வந்து மர்மமாக மாறிடுச்சு.
இப்போ அவங்களுடைய மரணம் பற்றி நம்ம பேசுகிறப்ப நான் ஏன் அந்த மரணத்தில் மர்மம்ங்கிற ஒரு சொல்லாடலை பயன்படுத்தணும்? எங்கே அது மர்மமாக பொது சமூகத்துக்கு தெரிய வருது? ஏன் நம்ம அதை மர்மமாக பார்க்குறோம்?
அது என்னென்னா, அவங்க வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்கல்ல, அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு போனதுலேருந்து இந்த 75 நாள் அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கைகள், அதிமுகவினுடைய இப்போ இந்த செய்தி தொடர்பாளர்கள் விட்ட அறிக்கைகள், பத்திரிகைகளில் செய்தித்துறையினால் வந்து பரப்பப்பட்ட செய்திகள், இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு க்ரைம் நாவல் மாதிரி இருக்கும். இந்த மூணுமே வந்து ஒத்து போகவே ஒத்து போகாது. திடீர்னு அவங்க வந்து அதிகாரிகளோட டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து இட்லி சாப்பிட்டாங்க, பால் தூக்கி போட்டாங்க, நீங்கள் நான் வந்து நல்லா காஃபி போடுவேன், நர்ஸ் எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் வந்து காஃபி போட்டு தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க, தயிர் சாதம் சாப்பிட்டாங்க இப்படின்லாம் ஒரு குரூப் சொல்லிகிட்டே இருக்கும். ஒரு குரூப் என்னென்னா, அவங்களுக்கு நாங்கள் என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், லண்டன்லேருந்து டாக்டர் வராரு, எய்ம்ஸ்லேருந்து டாக்டர் வராரு, சென்னையில் இருக்கிற இவ்வளோ டாக்டர்ஸ் வந்து அதை பற்றி அவங்கள பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றது இருக்கும். மூணாவது பக்கம் நான் வந்து இவங்களுடைய எந்த ஃபோட்டோவோ அல்லது வந்து காட்சிகளோ வெளியிடவே மாட்டாங்க. இந்த மூணுமே வந்து காம்ப்ளிகேட்டடான விஷயம். இவ்வளவு நல்லா இருக்கிறவங்கன்னா ஃபோட்டோ வெளியிடலாம், இவ்வளவு நல்லா இருந்தாங்கன்னா இந்த இவ்வளோ டாக்டர்ஸ் வர வேண்டியதில்லை. இந்த மர்மம் அல்லது சந்தேகம் அப்படின்றத கிளப்புனதே வந்து அப்பல்லோவும் tamilnadu அரசும் அதிமுகவும் சசிகலாவும் தான் காரணம், வேறு யாரும் காரணம் இல்லை. இவங்க சொன்ன பொய்கள் தான் வந்து இந்த மர்மம் இருக்குது அப்படின்றத அதிகப்படுத்தி காமிச்சிச்சு.
எந்த அளவுக்கு சசிகலாக்கும் இவருக்கு இங்க நடந்த நிகழ்வுகளுக்கும் சம்பந்தம் இருக்கும்னு சொல்றாங்க? எதனால அப்படி சொல்றாங்க?
இல்லை, சசிகலா தான் வந்து அவங்களோட இருந்தது. அதாவது jayalalitha இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட சசிகலா மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு இருக்கும். ஒரு லீடர் அப்படின்னாங்கன்னா அவங்களோட ஒரு 30 பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, 50 பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் jayalalithaவுக்கு இருந்தது சசிகலா தான். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக இருந்தாங்க. அதில் 2 தடவை வந்து அவங்க வந்து கட்சியை விட்டு அல்லது jayalalitha விட்டு பிரிஞ்சிருந்தாங்க. அதுவும் வந்து முதல்ல 96ல் ஒரு 3 மாதம், இப்போ 2011ல் ஒரு 3 மாதம், 6 மாதம் தவிர மற்றது எல்லாமே சசிகலா தான் கூட இருந்தாங்க. அதனால் jayalalithaவினுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே வந்து பழி ஏற்க வேண்டிய ஆளாக வந்து சசிகலா மட்டும்தான் இருக்க முடியும். அதனால தான் அவங்கள வந்து சசிகலாவை சொல்கிறது.
அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி அவங்க ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு சின்ன தள்ளுமுள்ளு ஏற்பட்டதா சொல்றாங்க. அப்போ jayalalitha தள்ளப்பட்டாரா?
jayalalithaவுக்கும் சசிகலாவுக்கும் பிரச்சனை வர்றது, தள்ளுமுள்ளு வர்றது, அல்லது வந்து முரண்பாடுகள் ஏற்படுறது, 2 பேரும் கோவிச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இயல்பான விஷயங்கள் தான். அது வந்து இப்போ தான் நடந்துச்சு அப்போ தான் நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு கூட இது நடந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து கீழே விழுந்துட்டாங்களா அல்லது வந்து இவங்களை வந்து தள்ளி விட்டாங்க அல்லது வந்து இவங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியான இதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு காயம் ஏற்பட்டு தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க அப்படின்றதும் வந்து ப்ரூவ் ஆகலை. ஒருவேளை இப்போ அதை அதிகப்படியாக சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து பிஹெச் பாண்டியனும் பொன்னையனும் தான். அவங்க தான் அதை வந்து அந்த உண்மையை வந்து சொல்லணும்.
இப்போ அடிப்படையில் இப்போ கருணாநிதிக்கு கூட கூட சண்முகநாதன் ஒரு துணை இருக்கிறாரு, இல்லைன்னா அவரை சுற்றி ஒரு குடும்பம் இருக்குது. அதுக்காக வந்து அவங்கள நம்ம முழுசாக அவங்கள இன்ஃபர்மேஷனை நம்புறது இல்லை. அவர் இல்லாமல் துரைமுருகன் இருக்காங்க, அவரை சுற்றி ஒரு பெரிய வட்டாரம் இருக்காங்க. ஒரு லீடராக, ஒரு அரசியல் தலைவராக வந்து கட்டாயம் தன்னை சுற்றி ஒரு பெரிய வட்டம் வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. jayalalitha வந்து அரசியல் வட்டம் இல்லாட்டாலும் ஒரு நட்பு வட்டம் கூட ஏற்படுத்திக்கலையா சார்? ஏன் அதுக்கான தேவை அவங்களுக்கு வரலையா? இல்லை அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது என்னென்னா jayalalithaவுக்கு வந்து 1980க்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய நட்பு வட்டம் இருந்தது. அவங்க வந்து நடிப்பு சம்மந்தப்பட்ட ஆட்களும் இருந்தாங்க, அவங்களுக்கு லிட்ரேச்சர் சம்மந்தப்பட்ட ஆட்களும் இருந்தாங்க, பொலிட்டிக்கலான ஆட்களும் இருந்தாங்க.
டெல்லியில் அவங்க இருந்ததுனால டெல்லி கான்டாக்டில் டெல்லி பத்திரிகையாளர்களும் நிறைய பேர் அவங்களோட தொடர்பில் இருந்தாங்க. ஆனால் அவங்க என்றைக்கு வந்து ஒரு 84 அல்லது 87 காலகட்டத்தில் அவங்க ஏடிஎம்கேயில் ரொம்ப பெரிய அளவில் மெர்ஜ் ஆகி வரும்போது சசிகலா குடும்பம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்குது. உதவியாக இருந்து உதவி செய்கிறதுக்காக உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க யாருமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சசிகலா குடும்பம் ஒதுக்குனாங்க. ஒதுக்கும்போது jayalalitha வந்து இவங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்றத முழுமையாக நம்புனதுனால பலரையும் வந்து அவங்களே வந்து பகைச்சிக்கிட்டாங்க. பகைக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லை, jayalalitha போய் மற்றவங்களால் காண்டாக்ட் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு அரணை வந்து சசிகலா குடும்பம் அமைச்சிட்டாங்க. அந்த காலத்திலே வலம்புரி ஜான் வந்து ஒன்று எழுதியிருப்பார், முகலாய சாம்ராஜ்யத்தில் வந்து சசிகலா இருந்திருந்தால் பிரிட்டிஷ் படைகள் இந்தியாவுக்குள்ளேயே வந்திருக்காது, அந்த அளவுக்கு வந்து செக்யூர்டாக வந்து இருந்திருப்பாங்க சசிகலா அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரியான கேரக்டர் அவங்க.
இப்போ jayalalitha இல்லாமல் இருக்கிறதுனால தான் நீங்கள் இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறீங்களா சார்?
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. 2016 டிசம்பரில் வந்து அவங்க இறந்ததாக வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் 2015 ஜூலையிலேயே jayalalitha நலந்தானா அப்படின்னு வந்து நான் எழுதியிருக்கேன். அதே மாதிரி 2016 செப்டம்பரில் அவங்க வந்து அப்பல்லோவுக்கு போனாங்க. இந்த 3 மாதம் 75 நாளில் கிட்டத்தட்ட 6 கட்டுரைகள் வந்து அவங்களுடைய உடல்நிலையை கொஷின் பண்ணி எழுதியிருக்கோம். jayalalitha இறந்துட்டாங்க அப்படின்றதுக்காக பேசலை, அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து பேசணும். அதனுடைய மர்மம் வந்து இன்றைக்கி வந்து வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை பேசுகிறோம். இன்னொன்று, jayalalithaவுக்காக பேசுகிறதுக்கு இன்றைக்கி யாரும் இல்லை.
இல்லை சார், அன்னைக்கு ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போனாங்க. அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் சாதாரண காய்ச்சலுக்காக தான் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்கன்னாங்க. என்னதான் அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் அன்னைக்கு முதல் நாள் ஈவினிங் வரைக்கும் அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் என்னவா இருந்திருக்கும்னு, அவங்களுக்கு சுகர், பிபி அந்த மாதிரி என்ன லெவலில் அவங்க ஹெல்த் கண்டிஷன் இருந்துச்சு?
அவங்களுக்கு வந்து low sugar high BP, low sugar high BP இருக்கிறவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து கிடினஸ் வந்து மயங்கி விழுந்துருவாங்க. இது ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு 2 தடவை நடந்திருக்கு. இப்போ செப்டம்பர் 22ஆம் தேதி நைட்டும் வந்து அந்த மாதிரி தான் அவங்க வந்து விழுந்துட்டாங்க. அந்த கடைசி ஒரு வாரம் வந்து அவங்களுக்கு அதிகமான லூஸ் மோஷன் இருந்துகிட்டே இருந்தது. அதனால் அவங்க வந்து டாய்லெட்டுக்கும் பாத்ரூமுக்கும் இதுக்கும் ரூமுக்குமே வந்து இது பண்ணாங்க. எனக்கு என்னமோ அந்த விழுந்ததே வந்து டாய்லெட்டில் கூட இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நானும். இந்த நிலமையில தான் அவங்கள வந்து தூக்கிட்டு வராங்க. இவங்களை வந்து அப்பல்லோவுக்கு கொண்டு போகிறதா அல்லது வந்து ராமச்சந்திராவுக்கு கொண்டு போகிறதா அல்லது கொண்டு போகிறத இவங்க விரும்புவாங்களா இப்படின்ற மாதிரியான சந்தேகங்களே வந்து ஒரு 2 மணி நேரம் சசிகலாவுக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னா jayalalithaவோட எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வந்து ராமச்சந்திரா இதை நோக்கி இருந்தப்ப அப்பல்லோன்றது பக்கத்தில் இருக்குது, இவங்க இன்னும் மயங்கி விழுந்திருக்காங்க, உடனே அவ்வளோ தூரம் கொண்டு போகிறதுக்கான இது இருக்குமா, அப்பல்லோ கொண்டு போகிறதுக்கு இவங்க விரும்புவாங்களா இப்படின்ற டிஸ்கஷனே வந்து பயங்கரமாக இது இருந்துச்சு. இதுதான் பேசிக்கான காரணம்.
அதனால் அவங்க வந்து யாரோ தள்ளி விட்டு கீழே விழலை, மயங்கி தான் விழுந்தாங்க.
இப்போ எனக்கு வந்து ஜெயலலிதாவுடைய மரணம் சார்ந்து எனக்கு நிறைய மர்மங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அதை மர்மமாக திரும்பி செய்த ஊடகங்கள் இருக்குல்ல, நிறைய செய்திகள் அவங்களை சார்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அண்டு அத்தன்டிக்கான சேனலில் கூட அவங்களுடைய மரணம் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பின்வாங்கினாங்க. இருந்ததுக்கப்புறம் தொடர்ந்து அப்படியா இப்படியாங்கிற செய்திகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு சாமானிய மனிதனாக நான் எந்த ஊடகத்துடைய செய்தியை நம்புறது, எப்படி அதை நான் இன்னொருத்தவங்களுக்கு தெரிவிக்கிறது, இது எதன் அடிப்படையில் நடக்குது? ஊடகம் அறம் ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுன்னு சொல்லலாமா அவங்க இந்த இறந்த நேரங்களையும் அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும்?
அதாவது ஊடக அறம் அப்படின்றது வந்து இந்த ஜெயலலிதாவினுடைய மரணத்திலேயோ ஜெயலலிதாவோட செய்தியில் மட்டுமே வந்து வீழலை, அது தொடர்ச்சியாக விழுந்துட்டு தான் வருது. இன்றைக்கி வந்து நியூஸ் கொடுக்கறது அப்படின்றத தாண்டி வந்து யார் முதல்ல கொடுக்கறது அப்படின்ற ஒரு போட்டி நிறைஞ்ச உலகமாக வந்து இது வந்து மாறிடுச்சு. அதனால் அதில் jayalalitha மாதிரியான பிரபலமான விஐபிகளை பற்றியான நியூஸ் தான் வந்து ஜனங்க வந்து பரபரப்பாக எடுத்துப்பாங்க. அதுக்காக ஜெயலலிதாவும் இதில் வந்து பலியாகிறார். அதனால் ஜெயலலிதாவை கொன்னது அப்படின்றதுல வந்து ஊடகத்தினுடைய பங்கும் இருக்குது. அதை வந்து ஒப்புக்கொண்டு தான் ஆகணும்.
மீடியாவே வந்து முன்னாடி பின்னாடி முரண்பட்டு அவங்க இறந்த செய்தியவே முன்னாடி பின்னாடி சொல்லிகிட்டே தான் சார் இருந்தாங்க. அவங்க உண்மையிலே இறந்த விஷயம்லாம் யாருக்கு தான் தெரிஞ்சிருக்கும்?
அதாவது என்னென்னா, செப்டம்பர் 22ஆம் தேதி அவங்க வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணாங்க. ஒரு 2-3 நாள் வந்து அவங்க வந்து நல்லா இருந்திருக்காங்க. செப்டம்பர் 26ஆம் தேதி 27ஆம் தேதி அவங்களுக்கு அவங்களோட உடலில் இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு, சரிங்களா? அன்றைக்கி வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து யாருக்கும் தெரியாது. செப்டம்பர் 29ஆம் தேதி தான் லண்டன் டாக்டர் வராரு. லண்டன் டாக்டர் வந்து தான் அவங்களுக்கான, அதாவது என்னென்னா இதயம், நுரையீரல் இந்த ரெண்டுமே வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்கப்படுது. மூச்சு விடுறதுல மிகப்பெரிய சிரமம் இருந்தது. செப்டம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகே அவங்களுக்கு வந்து ரெக்டிஃபை ஆகலை. மிக ECMO கொடுத்து அவங்கள வந்து தக்க வச்சுருக்காங்களே தவிர அவங்க எழுந்து வருவாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, நடக்க போகிறாங்க, இனிமேல் எந்திரிச்சு நடக்கிறது தான் மிச்சமாக இருக்குதுன்னு அப்போலோ ரெட்டி சொன்னார்ல, இது எல்லாமே வந்து பொய் தான். அது டிசம்பர் 4 டிசம்பர் 5 அவங்க உண்மையில் இறந்தது அப்படின்றது தான் உங்களுக்கு இருக்கிற சந்தேகம். என்னை பொறுத்தளவில் செப்டம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகே வந்து அவங்க வந்து இன்ஆக்டிவாக தான் இருந்திருக்காங்க. அவங்களோட பொசிஷன் வந்து கொஷின் பண்ணப்பட வேண்டிய விஷயந்தான் அப்படின்றது தான் மிக முக்கியமானது.
அவங்க உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா இப்போ இவங்க அவங்கள சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் கிட்ட விட்டுருப்பாங்களா சார்?
அதாவது இவங்களில் சசிகலா நீங்களாக இவங்க யாரையுமே வந்து அவங்க போயஸ் கார்டன் வீட்டுக்குள்ளேயே விடலை. நான் ஏன் வந்து செப்டம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு வந்து jayalalitha இருந்தாங்களா இல்லையா அப்படின்றத கொஷின் பண்ணுறேன் அப்படின்னா, செப்டம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு சசிகலா குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க வந்தாங்க. jayalalitha நிதானமாக இருந்திருந்தாங்க, சுய நினைவோடு இருந்திருந்தாங்கன்னா இவங்க எல்லாமே வந்து அப்போலோவுக்குள்ளேயே வந்திருக்க முடியாது.
ஜெயலலிதாவால் ஒதுக்கப்பட்டவங்க, ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டவங்க, ஜெயலலிதாவால் சென்னைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லப்பட்டவங்க, ஜெயலலிதாவால் போயஸ் கார்டனுக்கு ஏரியாவுக்கே வரக்கூடாதுன்னு விரட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட பல பேர் அப்பல்லோவுக்கு வந்து jayalalitha எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வந்தாங்க அப்படின்னாலே jayalalitha சுய இதில் இல்லை.
அப்போவே தெரிஞ்சிருச்சு அவங்களுடைய சாப்டர் வந்து முடிஞ்சு போச்சு.
ஆமாம், உண்மையிலே தெரிஞ்சுது.
என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போது jayalalitha செப்டம்பர் 26, 27லேயே வந்து நம்மளுக்கு ரொம்ப டென்டேட்டிவாக இருக்கும் அவங்க என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க டிசம்பர் 6 வரைக்கும் அதை தள்ளி போட வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு கேள்வி. இன்னொன்று, எல்லா அரசியல் தலைவர்கள் போய் ஜெயலலிதாவை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. மத்திய அமைச்சர்கள் வெங்கையா நாயுடு போனார், அதுக்கப்புறம் வந்து நம்ம கவர்னர் போனார், நிறைய அமைச்சர்கள் போனாங்க. எல்லாரும் ஒன்று போல் வந்து அவங்க ஒரு பாசிட்டிவான ஒரு பதிலை தான் சொன்னாங்க. அப்படி எல்லாரும் அதே மாதிரி சொல்கிறப்ப அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு நடந்திருக்கான்னு எனக்கு ஒரு கேள்வி எழுது. அதுக்கு அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, இவங்க யாருமே வந்து அப்பல்லோவுக்கு உள்ளே போனாங்களே தவிர ஜெயலலிதாவை பார்க்கல. ஜெயலலிதாவை நான் பார்த்தேன், அவங்க வந்து இப்படி இருந்தாங்கன்னு யாருமே சொல்லலை. அன்றைக்கி வந்து எம்ஜிஆர் வந்து எப்படி இருக்காருன்றது ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே இருந்து வந்து நெடுஞ்செழியன், பாக்யராஜ் இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொருத்தரும் போய் பார்த்துட்டு வந்து அவங்க வந்து ஃபோட்டோஸை ரிலீஸ் பண்ணாங்க. எம்ஜிஆர் எப்படி இருக்காருன்ற வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ வச்சு தான் அந்த எலெக்ஷனில் வந்து அதிமுகவே ஜெயிச்சது. எம்ஜிஆர் பேப்பர் படிக்கிற மாதிரி, நர்ஸுகிட்ட பேசுகிற மாதிரி எல்லாம் வந்து வந்துச்சு. இந்த மாதிரியான எந்த ஃபோட்டோஸுமே அவங்க விடலையே.
இது இப்போ இதை போஸ்ட்போன் பண்ணதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்கேஸ் அவங்க முன்னாடியே இருந்திருந்தா.
இவங்க வந்து போஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று, jayalalitha இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு அடுத்த தலைவராக சசிகலா ப்ரொமோட் ஆகுறதுக்கு வந்து ஒரு காலம் வேணும், ஒரு சூழ்நிலை வேணும். மன ரீதியாக கட்சிக்காரங்களை எல்லாத்தையும் இதுக்கு பழக்கணும். அம்மா போயிட்டாங்க, இனிமேல் என்ன இருக்குது அப்படின்னா அடுத்து சசிகலா தான் அவங்கள உட்காந்து பார்த்துட்ருக்காங்கன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்ல, அதுக்காக தான் இதை வச்சுருந்தது. அந்த காலகட்டம் தான் இந்த 2 மாதம்.
சார், ஒரு குடும்பத்தையே வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க அதுக்கு சொன்னீங்க. அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு, அவங்க ஸ்லோ பாய்சன் கொடுத்தாங்க, அதனால தான் வந்து இது பண்ணி வச்சாங்க. இப்போ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி எனக்கு நினைக்கல. அதாவது ஸ்லோ பாய்சன் கொடுத்தாங்களா இல்லையான்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய jayalalitha இருந்தால் தான் சசிகலா குடும்பம் வந்து சம்பாதிக்க முடியும். ஏன் வந்து சசிகலா குடும்பம் வந்து ஜெயலலிதாவை கொல்லணும்னு நினைக்கணும்? தேவையில்லை. இல்லை, யானை இருந்தால்தானே இது, அதுக்கான வாய்ப்பு இல்லை.
2011 எக்ஸ்பெல் பண்ணும்போதே அவங்க வந்து ஆன்டி ஏடிஎம்கே மாதிரி நடந்துக்கிட்டாங்க, அதனால தான் எக்ஸ்பெல் பண்ண சொன்னாங்க. அப்போவே சசிகலா வந்து பார்ட்டியை வந்து டேக் ஓவர் பண்ணுறதா சொல்கிறாங்களே.
அது என்னென்னா 2011 வந்து பெங்களூரில் சசிகலா குடும்பம் எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து பேசி, jayalalitha, சசிகலா, இளவரசி, சுதாகரன் 4 பேருமே ஜெயிலுக்கு போயிட்டான்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற யார் வந்து முதலமைச்சராகலாம், கட்சியை வந்து கேப்சர் பண்ணலாம், அல்லது கட்சியில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அது தெரிஞ்சு தான் jayalalitha வந்து இந்த குடும்பத்தில் இருக்கிற 32 பேரையும் வந்து நீக்கினாங்க.
அக்கா எனக்கு வந்து இவங்க சொல்கிறது பேசுகிறது எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சசிகலா சொன்னதுனால, சரி தனக்காக வந்து 30 வருஷத்தை வந்து இவங்க இழந்தவங்க அப்படின்றதுனால சசிகலாவை மட்டும் உள்ளே கூப்பிட்டுக்கிட்டாங்க. மற்றவங்க யாரையும் இது பண்ணலை.
இப்போ அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அந்த மரணம், அவங்களுடைய இது வந்து கால் கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் முகத்தில் அந்த எம்பார்மிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாமே நிஜமாலுமே அவங்களுக்கு பண்ணியிருக்காங்களா?
கால்லாம் எடுக்கலை, கால் எடுக்கலை.
எடுக்கல.
அதாவது என்னென்னா 136 கிலோ வந்து அவங்க இருந்தாங்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும்போது. அதுக்கு பிறகு வந்து 96 கிலோவாக உடம்பு குறைஞ்சிருச்சு. அதனால வந்து கால் வந்து சூம்பிருச்சு, அவ்வளோதானே தவிர கால்லாம் எடுக்கப்படலை. இந்த 3-4 புள்ளி அப்படின்றது வந்து எம்பாமிங் பண்ணுறதுக்கான இதுதான். அது மருத்துவம் தெரிஞ்ச அல்லது எல்லாருக்குமே அது வந்து தெரியும். அது வதந்தி கிளப்பும்போது வந்து எல்லாத்தையுமே சொல்லலாம்.
jayalalithaவோட ஆவி இருக்கிறது உண்மையா?
ஆவிலாம் கிடையாது, பாவிகள் தான் நிறையா இருக்காங்க. jayalalithaவை மறைச்சிட்டு பல பாவங்களை இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அவங்கள பயமுறுத்திட்டு இருக்கு ஆவியாக இருந்து. இன்னொன்று யாகம் வளர்க்குறது, இந்த மாதிரியான ஜோசியம் கேட்குறது, பரிகாரம் பண்ணுறது அப்படின்றது வந்து அதில் jayalalithaவும் சசிகலாவும் ரொம்ப எக்ஸ்பர்ட். அந்த வீட்டிலேயே பல யாகங்கள் பண்ணியிருக்காங்க. அதுலேயே ஊறி போனவங்களுக்கு வந்து அந்த ஆவி வந்து நிச்சயமாக பயமுறுத்த தான் செய்யும். பாவம் செய்யாதவங்க வந்து ஆவியை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை.
நம்ம jayalalithaவுடைய மரணம் பற்றி எல்லாம் பேசுகிறோம். பட் ஆனால் அவங்க வந்து அரசியல் 30 ஆண்டு கால தீவிர அரசியலில் இருந்திருக்காங்க. அந்த ஒட்டுமொத்த அரசியல் செயல்பாடுகள் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு இப்போ அவங்க மரணத்தால் மட்டுமே நினைவு கூறப்படுறாங்களே, அது ஒரு அரசியல்வாதியாக அவங்களோட சரிவு தானே அது. அவங்களோட மற்ற செயல்பாடுகளை விமர்சனத்துக்கு உட்படுத்தாமல் மரணத்தால் மட்டுமே நம்ம நினைவு கூறப்படுறது எந்த அளவில் வந்து?
அது jayalalitha வந்து ஒரு ஒன் மேன் ஷோவாக தான் அவங்க இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு வந்து ஒரு அண்ணா அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்தது. அண்ணாவை வந்து அவர் வந்து ப்ரொமோட் பண்ணார், அதை காட்டினார். ஆனால் jayalalitha வந்து தன்னை வந்து சுயம்புவாக நானாக வந்தவ அப்படின்றது தான் அவங்களோட இது. எலெக்ஷன் நேரத்தில் சில நேரங்களில் எம்ஜிஆரை பற்றி சொல்லுவாங்களே தவிர மற்ற நேரங்களில் எம்ஜிஆரை பற்றி அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. தான்ற ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே இப்படிப்பட்ட ஒரு சரிவு வந்து ஏற்படத்தான் செய்யும். அவங்களுக்கு வந்து ப்ளஸ் மைனஸை ஏன் பேசலை அப்படின்னா, அவங்களுடைய ப்ளஸ் மைனஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான ஆட்கள் வந்து இல்லை. சரியான ஆட்களை அவங்க இடங்காணவே இல்லை. அவங்க எல்லாமே வந்து தங்களுக்கு ஒரு அடிமைகளை தான், தான் சொல்கிறத கேட்குறதுக்கு ஒரு அடிமைகளை தான் இது பண்ணாங்க. எல்லாரையும் காலில் விழ சொன்னாங்க. எல்லாவனையும் செருப்பு போடாமல் பல பேர் வந்து jayalalitha வருகைக்காக நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா என்னைய வச்சு நீ சம்பாதிக்கிற, நீ அதுக்காக நீ எதை வேணாலும் செய்ய அப்படின்னு தான் அவங்க நினச்சாங்களே தவிர ஒரு தளபதிகளை வந்து அந்த jayalalitha வந்து உருவாக்கலை. அதனால தான் அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் பேசுகிறதுக்கான ஆட்கள் வந்து இல்லாமல் போச்சு. இந்த மர்மமும் jayalalitha முதலமைச்சராக இருந்ததுனால மட்டும்தான் நீங்கள் வந்து இதை பேசுகிறீங்க. jayalalitha 75 நாள் மருத்துவமனையில் இருந்ததுனால மட்டும்தான் இதை பேசுகிறீங்க. ஒரு நாள் காலையில் திடீர்னு இறந்து போயிருந்தாங்கன்னு வைங்களேன், jayalalitha பற்றி அதிமுககாரங்களும் இல்லை, நம்மளே இப்போ வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டோம்.
ஒரு முதலமைச்சராக இருந்தவங்களுக்கே வந்து 75 நாள் உள்ளே வச்சு இப்படிப்பட்ட ஒரு மர்மத்தை வந்து ஒரு அதிமுகன்ற கட்சியும் ஒரு மருத்துவமனையும் ஒரு அரசாங்கமும் ஒரு மத்திய அரசாங்கமும் ஒரு கவர்னரும் சேர்ந்து இப்படி ஒரு திரைமறைவு வேலையை வந்து இவ்வளவு பக்காவான நாளத்திலேயே பண்ண முடியும் அப்படின்னா இவங்க இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பற்றியெல்லாம் பேசணும்.
சார், உண்மையிலேயே மர்மம் அவங்களுடைய இறப்பில் இருக்கிற மர்மம் தான் என்ன சார்?
இறப்பில் இருக்கிற மர்மம் வந்து அவங்களுக்கு வந்து உடல்நிலையில் வந்து என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்றத வந்து வெளிப்படையாக இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. அவங்களோட 5 ஆண்டு கால மெடிக்கல் செக்கப், அவங்க எடுத்துக்கிட்ட மாத்திரைகள், மருந்துகள், அவங்களுடைய உடல் பரிசோதனைகள், எல்லா பிரேத பரிசோதனைகள், இந்த மாதிரியான எல்லா ரிப்போர்ட்டுமே வந்து முதல்ல வந்து வெளிப்படையாக வரணும். அவங்களுக்கான குடும்பம் இல்லை அப்படின்றதுக்காக நம்ம வந்து இதை வந்து விட்டுற முடியாது. அவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவங்க. 75 நாள் இந்த போயஸ் கார்டன் வீட்டிலேயே வந்து கேமரா இருந்தது, அப்பல்லோ மருத்துவமனையில் கேமரா இருந்தது. இவ்வளவு லண்டன்லேருந்து டாக்டர் வந்திருக்காரு, எய்ம்ஸ்லேருந்து டாக்டர் வந்திருக்காரு, மத்திய அரசாங்கம் வந்து மருத்துவர்களை அனுப்பியிருக்கு, மாநில அரசாங்கத்தினுடைய மருத்துவர்கள் இருந்திருக்காங்க. இவ்வளவு பேர் சேர்ந்து வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியில் வர முடியாதுன்னு மறைக்க முடியும்னா அதில் நிச்சயமாக மர்மம் இருக்கத்தான் செய்யும். jayalalithaவினுடைய உடல்நிலை, அவங்க சரியான மருந்துகள் எடுக்கப்பட்டாங்களா அப்படின்றதும், உண்மையில் அவர்கள் எதற்காக அனுமதிக்கப்பட்டார்கள்ன்றதும், உண்மையில் அவங்க வந்து என்னைக்கு தேதியில் இறந்தாங்க அப்படின்றதையும் இந்த அரசாங்கம் வந்து அறிவிக்கணும். அறிவித்தா மட்டும்தான் இந்த மர்மமே வந்து விலகும்.
மறக்காம Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.